அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில மேட்டுப்பட்டி டோல்கேட்டை தாண்டின உடனே பாத்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வந்தீங்க அப்படின்னா ஹைவே ஸ்ட்ரெச்சிலே ஒரு 15,000 சதுரடி நமக்கு விற்பனை வந்திருக்குங்க. இப்ப வீடியோல வந்து பார்க்க போறீங்க. இந்த 15,000 சதுரடி தான் இப்போ வந்து நம்ம சேனல் மூலமா உங்களுக்காக சேலுக்கு வந்திருக்கு. இதனோட விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஹைவே ஸ்ட்ரெச்லேயே இருக்கிறதுனால யாராவது கமர்ஷியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இடம் சூட்டபிளா இருக்கும். ஹோட்டல் கட்டுறதுக்கு, இல்லாட்டி ஏதாவது லாட்ஜ் கட்டுறதுக்கு, அந்த மாதிரி வேற ஏதாவது கமர்ஷியல் பர்பஸ்க்கு ஹைவே ஸ்ட்ரெச்சில் உங்களுக்கு இடம் வேணும், ஒரு பெரிய பரப்பளவுல வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது ஒரு 15,000 சதுரடி இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா உடனடியாக ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுட்டு வந்து இடத்த பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா டேரக்டா ஓனர்ட்டே உட்காந்து பேசிக்கலாங்க. நம்ம சேனல் மூலமா தொடர்ந்து இதே மாதிரி நிறைய வீடியோக்கள், நிலம் சார்ந்த வீடியோக்களா பதிவிட்டு வருவோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினம் தினம் நிலம் சார்ந்த வீடியோக்கெல்லாம் வரும். உங்களுக்கு பிடித்தமான இடம் வரும் பொழுது நீங்க வந்து வாங்கிக்கலாம். அப்படி உங்களுக்கு தேவைப்படலனாலும் உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் யாராவது இந்த இடத்துல வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க உங்க மூலமா பயனடையட்டும். மீண்டும் இதே போல இன்னொரு புதிய இடத்தோட புதிய வீடியோல நாளைக்கு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.